Mr.pattalakaran. இன்றைக்கி நம்ம வந்து டேட்டூஸை பற்றி பார்ப்போம். டேட்டூ வந்து போட்டிருக்கலாமா ஃபஸ்ட்டு, அதை தான் கேட்குறாங்களே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஸ்டின்ஸு. ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடத்துல நான் டேட்டூஸ் போட்டிருக்கீங்க, கை கால். ஸோ அதுக்கப்புறம் இப்போது ஒரு நாலேஜ் வந்த பிறகு நான் டிஃபென்ஸ் சர்வீஸில் சேரணும், இல்லை சென்ட்ரல் எம்ப்ளாயாக நான் சேரணுன்ற போது இந்த டேட்டூஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். என்னென்னா டேட்டூவோட போகலாமா, இல்லை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, இல்லை ரீமெடிக்கல் பண்ணிடுவாங்களா? மேக்ஸிமமாக நீங்கள் டேட்டூ போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் ஃபிட் தான் டிஃபென்ஸ் சர்வீஸை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லேன். ஏன்னா இந்தியன் ஆர்மியாக இருக்கட்டும், இல்லை பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸாக இருக்கட்டும், இதுக்குன்னு ஒரு ரூலே வச்சுருக்காங்க. இதுக்கு அண்டரில் இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. டேட்டூ வந்து எலிஜிபிள், அது வந்து சில க்ரைட்டீரியா இருக்குது, அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். அதுக்கு வெளியே இருந்தீங்கன்னா not eligible. Tattoo இருந்தால் நான் அக்செப்டபிள் தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்து யாராவது பார்க்குறீங்க, டிஃபென்ஸ் சர்வீஸில் இருக்கீங்க, ஜாயின் பண்ணோம், அந்த மாதிரி டேட்டூ கிட்ட போடுற ஐடியா இருந்தீங்கன்னா லைஃப்லேயே மறந்துடுங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணணுன்னா டேட்டூ போடுறது வந்து ஒரு தப்பான விஷயம். இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு சொல்கிறேன். நார்மல் சிவில் பீப்புள் அது அப்பாற்பட்ட விஷயம், அது நமக்கு தேவையில்லாதது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இந்தியன் ஆர்மியாக இருக்கட்டும், இல்லை பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸாக இருக்கட்டும், இதை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டேட்டுவால் என்ன ப்ராப்ளம் வரும்னா, இங்கே வந்து நம்ம யூனிட்டியாக தான் இருப்போம். ஒரு என்ன சொல்லலாம், அண்ணன் தம்பி மாதிரி தான் இங்கே யூனிட்டில் இருப்போம், சர்வீஸ் ரெஜிமெண்ட்டில் இருப்போம், எல்லா இடத்தும் டிஃபென்ஸ்னால் அதான் ஒரு யூனிட்டி. ஸோ இந்த இடத்துல வந்து நீ ஒரு ரிலீஜியனை பற்றி ஒரு டேட்டூ பண்ணியிருக்கியோ, இல்லைனா ஒருத்த மொழியை பற்றி பண்ணியிருக்கியோ, ஒரு பாலினத்தை பற்றி குத்திருக்கீங்களோ, இல்லைனா யாரையோ ஒருத்தங்களை இழிவுபடுத்தி மாதிரி டேட்டூ அந்த மாதிரிலாம் இருக்குது, டேட்டூஸ்லாம் இருக்குது. ஸோ இல்லைனா ஏதாவது ஒரு கம்யூனிட்டியை பற்றி அந்த மாதிரி டேட்டூ பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா நீ ஏதோ ஒரு கட்சியில் இருக்க, இல்லை எதுலேயோ ஒன்று இருக்குது, அதை பற்றி பண்ணாலும் நீ ஆல்மோஸ்ட் இந்தியன் ஃப்ளாகை நீ டேட்டூ பண்ணியிருந்தாலே not eligible தான். ஸோ நீ எங்கே வேணாலும் போட்டுரு, எந்த இடத்துல வேணாலும் போட்டிருந்தாலும் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தெரியும், நியூ செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து உங்களை வந்து எலிஜிபிளே பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு வந்தால் பாசிபிள் இருக்குது. அந்த ரிமூவ் எப்படி பண்ணோன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் நான் 2017 வந்து நான் செலெக்ஷன் ப்ராசஸ் அட்டன் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு டாட்டூ போட்டிருந்தான் இந்தியன் ஃப்ளாக் இந்த இடத்துல. அவன் வந்து நெருப்பில் அழிச்சிட்டான் ஃபஸ்ட்டே. அவனுக்கு தெரில, காமன் சென்ஸ் கொஞ்சம் நமக்கு தெரியாதுல்ல ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும். அவன் பயந்து போய் நெருப்பால் அழிச்சதுனால அது புண்ணாகி ஸ்கேர் ஆகி போயிடுச்சு. அதுக்கு திரும்ப அவனுக்கு என்ட்ரி வச்சு ரீமெடிக்கல் பண்ணி கடைசியில் அவனை ஃபெயில் பண்ணிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கல, சரிங்களா? ஸோ அதனால் இப்போ மேபி யாருக்காவது டேட்டூ இருந்தது அழிக்க போகிறீங்கன்னா இது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இதை ட்ரீட் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல் போங்க, ஸ்கின் கேர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேசரால் ரிமூவ் பண்ணலாம். ஒரு 5-6 சிட்டிங் போன பிறகு அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் போயிடும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி போங்க. நீங்களாக காமனாக ஏதாவது எடுத்து பண்ணி ப்ராப்ளம் வர வச்சு அது நமக்கு ப்ராப்ளமாக இருக்கக்கூடாது எக்ஸாமினேஷனில் போகும்போது. ஸோ டேட்டூஸ் பண்ணாதீங்க. இதை போல் டேட்டூ போட்டிருந்தா போகலாமான்னு அவன் ஒரு ஃபார்ம் பின்னு ஒரு 2015 சம்திங் எப்பயோ ஒரு வந்து ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது கீழே இருந்தால் நீங்கள் வந்து இந்த டேட்டூஸ்லாம் எலிஜிபிள் இருக்குன்னு அவன் அவன் ஒரு ஒரு பிளேஸ்க்கு வந்து ஒரு ஒரு டைமென்ஷனல் கொடுத்து இந்த ரேஞ்சில் இருந்தால் நீங்கள் டேட்டூ பண்ணலாம். அதுவும் நான் இப்போ சொன்னால ஃபஸ்ட்டு ஒரு ரூலு, அதுக்கு அண்டரில் இருக்கணும். நார்மலாக பேர் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது வந்து எலிஜிபிள். அதுவும் நீங்கள் விவோ கிட்ட போகணும், விவோ வந்து உங்களுக்கு அப்ரூவல் தரணும். அதுக்கு அடுத்து ரீஜனல் டிவிஷனல் ஆஃபீஸர் கிட்ட போகணும். இது வந்து பெரிய ப்ராசஸ். தமிழ்நாட்டில் வந்து இது வந்து அக்செப்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய மேட்டராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து டேட்டூன்றது வந்து தேவையில்லாதது, டேட்டூக்குள்ளே போகாதீங்க. ஸோ இது யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்க வந்து நான் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஆம்பிஷன் இருக்குன்றவங்க டேட்டூஸை வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, சர்வீஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு பண்ணின பிறகு இப்போது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்களே கேட்டிருக்கீங்க. ப்ரொமோஷன் கோர்ஸ் நான் சொன்னேன்ல, ஒருத்தர் இப்போ ஜிடிலேருந்து ஹவில்தார் போகிறாரு, அவரால் வந்து ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிட்டாரு. அவருக்கு டேட்டூ இருக்கிறதுனால அவரை ஹோல்ட் பண்ணி பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இப்போ தான் டேட்டூவை ரிமூவ் பண்ணி அந்த ப்ராசஸ்லாம் ஒரு 70-80 தௌசண்ட் கிட்ட செலவு பண்ணி இப்போ தான் அவரால் வந்து ப்ரொமோஷன் கோர்ஸ் அட்டன் பண்ணி இப்போ தான் ரேங்க் வச்சார். ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லாம் இருக்குது இந்தியன் ஆர்மியில். ஸோ பேராமிலிட்ரிலையும் இருக்குது. அந்த மாதிரி ஸ்பெஷலாக எங்கேயா டெபுடேஷனில் போக போகிறீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி டேட்டூஸ்லாம் இருந்ததுன்னா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிருவாங்க. 90% வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை அவங்க வச்சுக்கிறதுக்கு விரும்பவே மாட்டாங்க. இது ஒரு சின்ன விஷயம் தான் டேட்டூன்றது. ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பார்க்க வேண்டியது. ஸோ அதனால் டேட்டூ பண்ணாதீங்க. டேட்டூ இருக்கிறவங்க ப்ராப்பராக ட்ரீட் பண்ணுங்கள். மெடிக்கல் போங்க, ஹாஸ்பிட்டல் போங்க, அந்த மாதிரி ட்ரீட் பண்ணி டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சஜஷன் எடுத்து ட்ரீட் பண்ணுங்கள். நீங்களாக பண்ணி அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக ஆக்கிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் ஏதாவது வேணும் உங்களுக்கு, என்ன மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். லாஸ்ட் ஒரு பாயிண்ட்டு இதை கேட்டிருந்தீங்க, டேட்டூஸ் வந்து யாரெல்லாம் பண்ணலாம்? ட்ரைப் பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான். இந்த நார்த் ஈஸ்ட்டு சில ட்ரைப் மக்கள்ஸ்லாம் இருக்காங்க, இந்த அந்தமானில் இருக்க ட்ரைப்ஸு, அவங்களுக்குலாம் மட்டும் எலிஜிபிள் இந்த டேட்டூ. அவங்களுக்கும் இந்த ரெகுலேஷன் வரும். இந்தியன் ஆர்மியும் பாராமிலிட்டரியும் சொல்லியிருக்க ரெகுலேஷன் கீழே இருந்தால் மட்டும்தான் அவங்களும் இந்த டேட்டூஸை வந்து போட்டிருந்தா எலிஜிபிள். நீ வந்து உள்ள டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்து டேட்டூ போடலாம், ப்ரொமோஷன் அப்போ உனக்கு ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ் ஓரியன்ட் இல்லை ஃபிட்னஸ் ஓரியன்டான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. ஸோ அப்போ தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.